அரசியல்வாதி மாத்திரம்தான் நடிகைகளோட தொடர்பு இருக்காங்களா? மற்றவங்க யார்கிட்டையும் இல்லையா? அரசியலில் இருக்கவனுக்கும் தொடர்பு இருக்கக்கூடாதுன்னு யாராவது எங்கேயா ரூல் இருக்குதா? புரியலையே. இப்போ பாஜகவில் வந்து கேடி ராகவன் இருந்தார், ப்ளூ ஃபில்மே எடுத்து விட்டாங்க. என்ன என்ன பெருசாக கெட்டு போச்சு? அந்த பெண்கள் யாராவது உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அன்னைக்கு கேடி ராகவனை பற்றி கேட்டபோது நான் இதுதான் கேட்டேன். சரிப்பா, ப்ளூ ஃபில்ம் எடுத்து விட்டாங்க, அந்த பொண்ணு வந்து உங்கள்கிட்ட வந்து இப்படி எடுத்து விட்டாங்கன்னு உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா? இல்லை. அப்புறம் நீ ஏன் கவலைப்படுற? பாதிக்கப்படுறதா சொல்கிற பொண்ணே அதை பற்றி கவலைப்படல, நீ ஏன் அவஸ்தைப்படுற? ஏன்னா உனக்கு கிடைக்கலன்னு பேசுறியான்னு கேட்டேன். அதே தான் எல்முருகனுக்கு ஒரு இது ஒரு யாரோ வர்றாங்கன்னாக்கா அவர் அதிர்ஷ்டம் அவர் போகிறாரு, நீ ஏன் வைத்தறிச்சல் படுற? உனக்கு கிடைக்கலன்னு நீ அவரை பார்த்து போகிறான் படுற. அப்படி தான் நான் எடுத்துக்குவேன். கிடைச்சா நீ விட்டுருப்பியா? ஆண்களை பொறுத்தவரை ரெண்டு தாங்க, நாலு தான். கிடைச்சவன் கிடைக்காதவன், இல்லாமை இயலாமை. கிடைச்சவனாக்கா பொண்ணு கிடைச்சதுன்னா அவன் அப்படியே போயிடுவான். கிடைக்காதவன் உட்காந்து உபதேசம் பேசுவான், என்ன மாதிரி, ஏன்டா அப்படியெல்லாம் கெட்டு போகிறீங்க? ஏன்னா எனக்கு கிடைக்கல, கிடைச்சா நான் இப்போ உடனே பின்னாடி போயிடுவேன். அடுத்தது அதே தான் இல்லாமை, பொண்ணு கிடைக்கல பேசாமல் இருக்கிறேன். இயலாமை, முடியல, செக்ஸ் வச்சுக்க முடியல, இப்போ யோக்கியமாக இருக்கிறேன். யோக்கியமாக இருக்கிறது இது ரெண்டு தான் காரணம். கிடைச்சவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான், கிடைக்காத அவனை பற்றி கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பான். கிடைச்சதுன்னா இவனும் அங்கே போயிடுவான். அவ்வளோதான் பாயிண்ட்டு. எந்த நீங்கள் சொல்கிறீங்களா அந்த நபருக்கு கிடைச்சதுன்னா அவரும் அப்படி போயிடுவார். உங்கள் இஷ்டத்து போல் பேசிக்கிங்க. பதில் சொன்னால் அந்த பதிலுக்கு இன்னும் இன்னொரு பதில் கேட்பீங்க. வாதத்துக்கு வாதம், விளக்கம் விளக்கம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இது பண்ணுவீங்க. வா மௌனம் கலகநாஸ்தி. அமைதியாக இருந்துட்டால் முடிஞ்சு போச்சு. ஆமாம் அப்படி தான் இருந்தேன், என்ன பண்ணுவேன்? என்ன சொன்னார்? நான் ஒன்று முற்றும் துறந்த மணி ஒன்றுமில்ல, அவ்வளோ ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லைன்னாரு. அதோட முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான். அரசியல் மாத்திரம் இல்லைங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய ஆட்கள், பிச்சைக்காரன் கூட ஒரு ரெண்டு கீப்பு வச்சுருப்பாங்க. பிச்சைக்காரி கூட ரெண்டு ஆம்பளைங்களோட தொடர்பு இருக்குங்க. இதுவாக நமக்கு சம்பந்தம். எல்முருகன் தன்னுடைய அமைச்சர் வேலையை ஒழுங்காக பார்க்குறாருன்னு பாருங்கள், அவ்வளோதான் நமக்கு வேண்டி. அவர் அவருடைய அமைச்சர் பதவியை பார்த்துட்டு ஆயிரம் பெண்கள் வருவாங்க, ஏன் வரக்கூடாது? காரியம் நிறைவேறணும். ஒன்றும் இல்லைங்க, பேங்க்கில் லோன் வாங்குறதுக்கு அதை வாங்கி கொடுக்கறதுக்கு சில பெண்கள் இருக்காங்க தெரியுமா? அந்த சேர்மனுக்கு அந்த பெண் சொன்னால் உடனே வந்துடும். எல்லா இடத்துலையுமே இருக்குதுங்க. ஒரு அதிகாரிகிட்ட இருந்து சில வேலைகள் நடக்கணுன்னாக்கா அந்த பெண்ணுக்கிட்ட, அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கிட்ட போய் சொன்னாக்கா அந்த வேலைலாம் நடக்கும். அதே மாதிரி அந்த அதிகாரி பெண்ணாக இருந்தாக்கா அவர்கிட்ட இந்த ஆள் சொன்னால் தான் நடக்கும்னுவாங்க. இது எல்லா இடத்துலையுமே உள்ளது தான். இதை வந்து அரசியலுக்கு கொண்டு வராதிங்க, அந்த அரசியல் தேவையில்லை. இது உங்களுடைய மன அரிப்பு. மீனாவை பற்றி இப்படி சொல்லிட்டோம், மீனா வருத்தப்படுவாங்க. நீங்கள் எங்கே வருத்தப்படுறீங்க? அதை நினச்சி வருத்தப்படுறது அவங்க, அவங்க சொல்லட்டும், அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லட்டும். இல்லை ஆமாம் அப்படி தான் இருக்கிறேன்னு சொல்லட்டும். ஆமாம் அப்படி தான் இருக்கிறேன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அப்புறம் அவ்வளோதான்.
ஒரு கற்பழிப்பு கேஸில் வருது, வில்லன் மிரட்டுறான் அவனை, நீ கற்பழிச்சேன்னு உன்னை காட்டி கொடுத்துருவேன், அது என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு. கதையே அதுதான். கடைசியில் அவன் அந்த கற்பழிக்கப்பட்ட பெண் சொல்லுவாள், என்னை வச்சு தானே நீ அவனை மிரட்டிக்கிட்டு இருக்கிற? ஆமாம், அவர் என்னை கற்பழிச்சார், நான் விரும்பி தான் போனேன். ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு நான் இருந்திருக்கிறேன்னாக்கா நான் என்னுடைய விருப்பம் இல்லாமல் அவர் எப்படி எடுத்திருப்பார்? நான் விரும்பி தான் போனேன், அது ஒன்றும் கற்பழிப்பு இல்லைன்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவேன்னு. அவ்வளோதான் கதை. ஆமாம், நான் விரும்பி போனேன், அதனால் உனக்கு என்ன? அவங்களுக்குள்ள இருக்கிற அந்தரங்க விஷயங்க. இதனால் அரசாங்க காரியங்கள் தடைப்படுதுன்னு சொல்லி, இந்த பெண்ணால் இந்த விஷயம் இது கட்டுச்சுன்னு சொல்லுங்கள், எஸ் கேட்கலாம். அதை விட்டுட்டு அவர் அந்த பொண்ணோட பெட்டில் இருந்தார், இந்த பொண்ணோட ரோட்டில் இருந்தார், அதை பற்றி who CARES? எனக்கு என்ன வந்து அதை பற்றி? அவளால் காரியங்கள் தடைப்படக்கூடாது, அவனால் அந்த காரியங்கள் தடைப்படக்கூடாது, அவ்வளோதான். அரசியல்லையோ கா ஒரு காரியமாற்ற விஷயங்கள்லையோ கடமையில் வந்து தலையிடுறாங்கன்னா அப்போ நம்ம அதை வந்து கேள்வி கேட்கலாம். அதெல்லாம் அது அவங்களுடைய அந்தரங்க விஷயம், அதை பற்றி நம்ம கவலைப்படுறது, அதை பற்றி கவலைப்படுறது அவங்க தான். அரசியல் வத்தி போச்சுன்னு அர்த்தம். பழி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, இது மக்கள் மத்தியில் எடுபடுன்னு நினைக்கிறார். ரெண்டு வகையில் போவோம் இதெல்லாம். ஒன்று என்னன்னாக்கா, இவ்வளோ மோசமான ஆளாக, அதான் என்ன மாதிரி ஆளுங்க கிடைக்காதவங்க பேசுகிறது. கிடைச்சவன் என்ன சொல்கிற, தலைவர் பரவாயில்லையே பாரியா மடக்கிட்டார். இப்போ எம்ஜிஆர் கலைஞர் இதுலேயும் அதே தாங்க ஆச்சு. எம்ஜிஆர்கிட்ட ஒரு ஒவ்வொரு நடிகை வரும்போது நம்ம தலைவர் பற்றியா நம்ம பெண்கள் பேசிக்கிட்டு எவ்வளோ பொண்ணுங்களை வச்சுருக்கார் பாரு எம்ஜிஆர்னா. அதே கலைஞர்னா பொம்பளை விஷயத்தில் இவ்வளோ மோசமாக இருக்கு, டபுள் ஸ்டாண்டர்டு. கலைஞர் பண்ணால் தப்பு, எம்ஜிஆர் பண்ணால் பாருங்க என்ன சாமர்த்தியம். அதெல்லாம் பார்த்துட்டு தான் நடக்கு. அரசியல்வாதிக்கு நீங்கள் என்ன இலக்கணம் சொல்கிறீங்க? என்ன இலக்கணம் சொல்கிறீங்க? காந்தி வந்து ஒரு சாமியார் மாதிரி இருந்தார், சட்டை கூட போடாமல் இருந்தார், கைத்தடி யூஸ் பண்ணார், ரெண்டு பெண்கள் தோளில் கை போட்டுட்டு போனார். அந்த பெண்களுக்கு காந்திக்கு என்ன சம்பந்தங்கிறது தான் கேள்வி. அன்னைக்கு நவகாளி யாத்திரை அவர் போகும்போது கல்கத்தாவில் சொல்லிட்டாங்க, அந்த பெண்கள் தோளில் கை போட்டு வந்து உன்னை கொண்டு போடுவேன்ட்டார், விட்டுட்டார். அந்த பெண்களுடைய கதி என்ன? அவங்க என்னவா இருந்தாங்க? என்ன உறவு? பிரம்மச்சரிய விரதம்னு ஒன்று அவர் சபர்மதி ஆசிரமத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பெண்களோட நிர்வாணமாக படுத்திருப்பாராம். அவர் நூல்லேயே வந்திருக்கிறது, நிர்வாணமாக காந்தி படுத்திருப்பாராம். தன்னுடைய இது வந்து செக்ஸ் உணர்வு வராமல் அப்படியே என்னால் படுத்திருக்க முடியும், அந்த அளவுக்கு நான் கட்டுப்பாடான பிரம்மச்சாரி அப்படின்னு காட்டுறதுக்காக பெண்களோட நிர்வாணமாக படுத்திருப்பாராம். பிரம்மச்சரிய விரதம். அப்போ வந்து அமைச்சராக இருந்த சுசீலா நய்யாரை பற்றி அந்த மாதிரி அந்த அதில் வாலண்டியராக இருந்தவர் தான் சுசீலா நய்யார் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டில் சொல்லிவிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இருந்தது. அது மாதிரி நடந்தது உண்மை, ஆனால் அதில் வாலண்டியராக நான் இருக்கலைன்னுச்சு. இதெல்லாம் அரசியல் காயுது.
அதெல்லாம் இன்றைக்கி யாரும் எழுத மாட்டாங்க. ஏன்னா காந்தி வந்து இந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துட்டு அதெல்லாம் சாக்கத்தையாக மூடி மறைச்சிட்டாங்க. அதே சமயத்தில் அண்ணா வந்து ஒரு நடிகையோடு இருந்தாங்கன்னா பெரிய செய்தியாக போட்டாங்க. இன்றைக்கி அதெல்லாம் நடக்காது. இன்றைக்கி அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க அடிபட்டு போயிட்டாங்கிறதுனால அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. ஏங்க தமிழிசை என்ன சொன்னாங்க? இந்த அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் ரவுடிகளும் கிரிமினல்ஸும் எல்லாம் கற்பழிக்கிறவன் எல்லாம் வந்து கட்சியில் சேர்ந்துட்டான்னாங்க. அவங்களே ஓப்பனாக சொல்லும்போது நாம் விமர்சிக்கிறதுக்கு என்ன? அது அந்த கட்சியே அப்படி தான், அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ இவ்வளோ பேசுகிறீங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து தன்னுடைய மனைவியை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டாரு. யாராக கேட்டிங்களா? அந்த யசோதா பெண்ணுக்கு என்ன நியாயம்? இவர் பாட்டுக்கு ஒரு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த பெண்ணுடைய கதி என்ன? மகளிர் ஆணையம் ஏதாவது சிக்கட்டுச்சா? மற்ற வேணா ஆயிரம் கேள்வி கேட்குறீங்கல்ல. பிரைம் மினிஸ்டராக இன்றைக்கி ஒன்று டைவர்ஸ் பண்ணாரான்னு கூட தெரியல. ரெண்டு தடவை எலெக்ஷன் கமிஷனை ஏமாற்றி கல்யாணம் ஆகலைன்னு போய் சொல்லி சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார். அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலை. பார்லிமெண்ட்டுக்கு நின்ன போது தானே மாட்டிக்கிட்டாரு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு தொ ஏகமாக தொந்தரவு கொடுத்து அந்த அம்மா நடு ரோட்டில் வந்து போராட்டமெல்லாம் பண்ணிச்சு. எந்த பத்திரிகையில் வந்து தான் சாமர்த்தியமாக மூடி மறைச்சிங்க. உங்ககிட்ட ரெண்டு ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது அரசியல்வாதிகிட்ட அதே ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும். அது ராமனுக்கே பொண்டாட்டியில் மட்டும் அது சீதா த த தலைவிதி தலைவிதி இல்லை, அவ அவன் புச்சாலி. ராமனை கட்டிக்கிட்டு வந்து அயோத்தியில் ஜா ராணியாக இருக்கலாம் வந்தா இந்த இவன் அவங்க அம்மா பேச்சை கட்டிக்கிட்டு காட்டு கூட்டி போயிட்டான். அவள் பார்த்தா ராவணை வந்து கூப்பிட்டோன்னு சரி சரி அரண்மனையில் வந்து இருன்னா போயிட்டான் பாட்டுக்கு. அசோகவனத்தில் ஜாலியாக தான் இருந்தான். இவன் காட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தான். யாரும் எந்த பொண்டாட்டிங்க இருப்பாங்க? அவன் கரெக்டாக தான் இருந்தான். இப்பவும் பார்த்தாக்கா ஒரு அந்த கோ கோ கூரை ஒழுகுதுங்கிறாங்க. ராமர் கோயில் கூரை ஒழுகுது, ரோடெல்லாம் தண்ணி நிற்குதுங்கிறாங்க. அண்ணாமலை எதுவும் போட்டுக்கிட்டு எதுவும் எடுத்துகிட்டு போகலையாங்க அயோத்திக்கு? போ போவார அங்கே சப்மரி நீர்மூழ்கி கப்பல் கொண்டு போகிற அளவுக்கு ஆழமாக இருக்குது, அவ்வளோ தண்ணி நிற்குதுங்கிறாங்க. அது கோ கூரை ஒ ஒழுகி அந்த ராமர் தலைமையிலே தண்ணி ஒழுகுது. அதனால நம்ம சீதை ப பார்த்தா இந்த மாதிரி தான் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த சிலையாக கூட அங்கே வராமல் போயிட்டா. அதான் சீதை எப்போவுமே பாதுகாப்பாக இருக்காங்கிறதுக்கு.